இது சொல்ல, இதுக்கு இடையில ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் என்னன்னா, அது ஃபோட்டோ கூட அங்கே இருக்கு. இந்திரா காந்தி அம்மையாரோட நான் பேசிட்டு இருக்கேன். அது என்ன நடந்ததுன்னா யாருக்கு தெரியாது. இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர், நான் வந்து சிஎம் கூட கிடையாது. அவங்களுக்கு வேண்டாத கட்சி, அவங்க கலைஞரோட வந்தவங்க, அவங்க ஆப்போசிட் கட்சியில் ஒரு மினிஸ்டர். ஆனால் ஹெல்த் மினிஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அங்கே பிரைம் மினிஸ்டர் வந்து உட்காந்துருக்காங்க. All India Union Health Minister Shankar Anand அவங்கள கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க பிரைம் மினிஸ்டர். அங்கே காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநிலத்தில் ஒரு ஹெல்த் மினிஸ்டர் எழுந்து இந்திரா காந்தியை திட்டினாங்க. அவருடைய மகன் சஞ்சய் காந்தி எமர்ஜென்சி காலத்தில் நாஸ்பந்தி நல்லா பண்ணார். பண்ணி நிறைய பேருக்கு வேசக்டமி ஆப்ரேஷன் ஆண்களுக்கு பண்ணி அந்த கருத்து இது கட்டுப்பாடு, இந்த குழந்தை வராமல் இருக்கிறதுக்கு அதை பண்ணி நாஸ் பந்தின்னு ஹிந்தியில் இருக்கு, வேசக்டமி குடும்ப கட்டுப்பாடு, அந்த இது பண்ணிட்டாங்க. பண்ணி அங்கே எல்லா முஸ்லிம்ஸ் எதிர்த்து அவங்களுக்கு அப்போ அதனால தான் எமர்ஜென்சியில் அவங்க பிறகு அவங்களுக்கு ஓட்டு குறைஞ்சிது, அவர் கீழே தோற்கடிக்கப்பட்டார். ஸோ அதெல்லாம் பண்ணி சஞ்சய் காந்தி கொஞ்சம் திட்டார் ஓப்பன் மீட்டிங்கில். பிரைம் மினிஸ்டர் மகனை இன்டர்வல் வந்து காஃபி இன்டர்வல் வரும்போது அந்த அம்மா கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருந்தாங்க. ஓப்பன் இதில் அவ்வளோ அவமானம் இல்லையா? நான் கிட்ட போனேன், madam, what Sanjay Gandhi did was correct அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். இப்போ நம்மளை சப்போர்ட் பண்ணு, மெத்தடு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது வந்து அவங்கள நம்ம வற்புறுத்தி பண்ணக்கூடாது. அவங்களா வந்து எனக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யுங்கோ அப்படின்னு அவங்களா வாலண்டர்லி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்துகிறோம். நான் இதை பற்றி ஒரு புக்லெட் எழுதியிருக்கேன், ஃபேமிலி பிளானிங் வித்தவுட் டியர்ஸ் ஒரு புக்லெட் எழுதியிருக்கேன். அது நான் உங்களுக்கு அனுப்பிச்சா அவங்க நீங்கள் படிப்பீங்களா மேடம், டைம் இருக்கா? You send it, I will reply you. புரியுதா உங்களுக்கு? ரிப்ளை பண்ணது மாத்திரம் இல்லை, அதுக்கப்புறம் அதை அப்ரிஷியேட் பண்ணி ஆல் இந்தியாவிலே ஒரு ஃபேமிலி இதுக்கு ஒரு சின்ன ஒரு கமிட்டி போட்டாங்க, All India Family Planning Committee. அந்த கமிட்டியில் Uttar Pradesh health minister. Madhya Pradesh, Uttar Pradesh நம்முடைய டபுள் சைஸ் எல்லா health minister. Doctor Farooq Abdullah MP, அவர் MBBS doctor members. இதுக்கு என்ன சேர்மனாக போட்டாங்க. இது வந்து கற்பனையே பண்ண முடியாது. அப்புறம் வந்து உத்தரப்பிரதேஷ் ஹெல்த் மினிஸ்டர் கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டாரு. Madam, how can you make us the co chairman in Tamil Nadu person? You go to Tamil Nadu, you see what they are doing அந்தம்மா. ஸோ இவர் வந்து எல்லாம் வந்து பார்த்தாரு, என்ன அவருடைய அவங்களை எப்படி மெஸ்மரைஸ் பண்ணிட்டீங்க, இப்படி சொல்கிறாங்க அந்தம்மா, இது நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஐ டுக் ஹிம் ரவுண்ட் சிலதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்புறம் சொன்னார், அந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் சொன்னதான் கரெக்டு. அப்புறம் எனக்கு நரசிம்மராவன் ஹெல்த் மினிஸ்டர், அதுக்கப்புறம் இது இங்கே பார்க்கும்போது சங்கரானந்த் ஹெல்த் மினிஸ்டர், பிறகு நரசிம்மராவ் பிறகு பிரைம் மினிஸ்டராக வராரு. அவர் அதுக்கு முன்பு ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார். அவர் நம்ம பர்க்கு எல்லாம் பார்த்துட்டு எனக்கு டாக்டர் PC Rai award, இதுவரையில தமிழ்நாட்டில் எந்த மினிஸ்டருக்கும் மந்திரிக்கு PC Rai award கொடுத்ததில்லை, எனக்கு கொடுக்கப்பட்டது. Because 3 வருஷம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரேங்கில் வந்த காரணத்தினால. ஆகவே அந்த வகையிலே நாம் பணியாற்றி இருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு சான்ஸ் நல்லது செய்யக்கூடிய நேரம் கிடைக்கும் போது நாம் அதை விடக்கூடாது. இறுதியாக நிறைவாக சொல்லுவது, தவறான வழியிலே இப்பொழுது எங்கே பார்த்தாலும் பத்திரிக்கை ஓப்பன் பண்ண உடனே கொலை, கற்பழிப்பு, இந்த மாதிரி கெட்ட கெட்ட சம்பவங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு நம்முடைய இந்த சொசைட்டி நாம் இன்னும் நல்ல தூய்மையாக அவங்கள வளர்க்க வேண்டும், அவங்களுக்கு உபதேசம் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. ஒரு 50 வருஷத்துக்கு இருந்ததை விட இப்போ மிக மோசமாக இருக்கு. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி நான் முடித்து விடுகிறேன். 50 வருஷத்துக்கு முன்பு நான் 1950ல் ஆரம்பித்த நேரத்தில் ஒரு பெண் குழந்தை, 8 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தை, 9 வயசு குழந்தை தனியாக வரும், என் கிளினிக் வரும், ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு வரும். அங்கிள் எனக்கு ஜுரம் காய்ச்சல், அம்மா சொன்னாங்க உங்கள்கிட்ட பார்த்து மருந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் மிக்சர் மாத்திரை கொடுத்துட்டு அவங்க அப்புறம் வந்து பே பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஒரு சின்ன பொண்ணும் தனியாக வந்து என்கிட்ட மருந்து வாங்கி போகுது. இப்போ அது பண்ண முடியுமா?
அந்த ஒரு பொண்ணு வெளியே போனாலே வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு அது வர வர நமக்கு கவலையாக இருக்கு. ஆகவே சமுதாயம் ரொம்ப கெட்டு போனதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி கூட அது இருக்கக்கூடாது. என்னுடைய கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடாது. அந்த காலத்தில் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை சொல்லி நான் முடிக்கின்றேன். இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இது இதற்குள்ள ப்ரொஹிபிஷன், அதை வந்து ப்ரொஹிபிஷன் இருந்தது. அந்த ப்ரொஹிபிஷனை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆகவே அந்த நேரத்தில் நான் வந்து அண்ணா, பேரறிஞர் அண்ணா இதற்கு ரொம்பவும் எதிர்த்து பேசியிருக்கிறார்கள். அவர் ரொம்பவும் எதிர்த்திருக்கிறார்கள். நீங்கள் அண்ணானுடைய வழியிலே வரக்கூடியவர்கள் சொல்லி இதை, இந்த மது விலக்கை நீங்கள் ரத்து செய்யலாமா, செய்வது ஏற்புடையதல்லன்னு சொன்னோடனே ஒருத்தர் அங்கே மனு ஆதி ஒருத்தர் எழுந்து எனக்கு ரொம்ப கடுமையாக டேய் அப்படின்னு மிக மோசமாக பேசிட்டார். அப்போ நான் கோவிச்சுக்கல. நான் எழுந்த நான் சொல்லி பேரவை தலைவரை பார்த்தேன். என்னுடைய நண்பர் இப்படி சொன்னேன், முன்னாதிவர்கள் இப்போ பேசிய அந்த பொன் வார்த்தைகள் சட்டமன்ற அவை குறிப்பிலே இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்றால் பிற்காலத்தில் எப்படிப்பட்ட வார்த்தைகள் இந்த அவையிலே பயன்படுத்தப்பட்டது என்று தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொன்ன உடனே சிஎம் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கார், கலைஞர் கருணாநிதி. அவர் எழுந்தார். நீங்க ஆச்சரியப்படுவீங்க, முன்னாதிய பேச்சுக்கு நான் வருத்தப்படுகின்றேன். அது வந்து உறுப்பினர் ஹண்டே அவர்களை புண்படுத்தி இருக்கிறது. தயவு செய்து இது அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னை இந்த மாதிரி நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? சிஎம் இப்படியெல்லாம் அதை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது.
புரியுது புரியுது.
அந்த மாதிரி அந்த காலத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட எப்படி நாம் வந்து ஒரு அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருந்தோம், அதே மாதிரியாக பொற்காலத்திலும் நடந்தால் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி.